வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இந்த வருஷத்துக்கான தீபாவளி பட்டாசு தாங்க பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு பந்தல் இருக்குது நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா நம்ம Erode டில் இருக்க கிருஷ்ணா பட்டாசு கடையில் தாங்க வாங்கினோம். அங்கே வந்து ரீட்டைல் ப்ரைஸுக்கு தான் சேல் பண்ணுறாங்க பட்டாசெல்லாம். இது ஹோல்சேலில் வாங்கினது கிடையாது. எவ்வளோ வந்துச்சுன்னா 2100 ரூபா வந்துச்சு. இப்போ நீங்கள் இன்கேஸ் அங்கே போய் வாங்குறீங்கன்னா அங்கேயே அவங்க ஒரு ப்ரைஸ் லிஸ்ட் தொங்க விட்டுருக்காங்க. அங்கே போய் பார்த்துட்டு உங்களுக்கு இஷ்டப்பட்டால் நீங்கள் வாங்கலாம். பட்டு ஹோல்சேல்லையும் ரீட்டைலையும் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் விலை எச்சு தான். ஓகே, ஓரளவுக்கு. இப்போது நார்மலாக இந்த டைமில் தீபாவளி டைமில் போய் வாங்கும்போது கொஞ்சம் விலை ரொம்பவே எச்சாக இருக்கும். அங்கே ஓரளவுக்கு ஓகேவாக இருந்துச்சு. ஸோ 2100 ரூபாய்க்கு நம்ம என்னென்ன வாங்கணும்னு பார்க்கலாம் வாங்க.
பயங்கரமான சினிமா பார்க்க போறோம்.
லெட் ஜெப்லின் பாட்டை போட்டு அப்படி வருவாரா?
ஆமா.
ஒரு பீகாக்கு இது வாங்கியிருக்கோம், ஃபவுண்டெயினு. இது லாஸ்ட் இயர் நம்ம வெடித்தோம், சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த இயரும் வாங்கினோம். இது ஒரு 140 வருது. இது I think இது ஒரு ஸ்கை ஷாட்டு, 10 ஷாட்டு. இதுவும் ஒரு 140 நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் பாட்டு. இது கொஞ்சம் பெரிய சைஸு. ஸோ இது ஒரு பாக்ஸ் வாங்கியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா தீப்பெட்டி, நம்ம பற்ற வைப்போம் இல்லைங்களா, கலர் கலர் தீப்பெட்டி. இது ஒரு 10 பாக்ஸ் வரும். 5 கலரு 10 பாக்ஸ் வரும். இது ஒரு பாக்ஸ் வாங்கியிருந்தோம். ஃப்ளவர் பாட் பிக்குன்னு போட்டிருக்கோம். பட் இது கொஞ்சம் சின்ன சைஸில் தான் இருக்கும். ஸோ இது ஆக்சுவலாக ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களே ஃபோட்டோ ஃப்ளாஷ் வாங்கியிருக்கோம். இதில் வந்து ஒரு பாக்ஸில் 5 பட்டாசு இருக்குது. இது ஒரு பாக்ஸில் 5 பட்டாசு இருக்குது. ஸோ இது ஒரு பாக்ஸ். கலர் கம்பி மத்தாப்பு. இது 10 பாக்ஸ் வாங்கியிருக்கோம். இது 120 ரூபா சம்திங் வருது. இது சின்ன சைஸு, 7 சென்டிமீட்டர். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜி பூம்பா பட்டாசு. இது ஃபேன்சி கிட்ஸ் ஐட்டம்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு பாக்ஸு வாங்கியிருக்கோம். I think இதில் ஒரு 10 பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ராக்கெட் பாம். இது ஜஸ்ட்டு மேலே போகும், வெடிக்காது. பேருக்கு தான் ராக்கெட் பாம்பு. I think இது ஒரு 2 பாக்ஸ் வாங்கியிருக்கோம். சங்கு சக்கரங்க, சங்கு சக்கரம் அசோகா. இது ஒரு 2 பாக்ஸ் வாங்கியிருக்கோம். ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் 10 10 பீஸ் இருக்கும். அப்புறம் இது ஒரு fancy item. I think railway signal லைட்டுன்னு போட்டிருக்கு. எப்படி வெடிக்குன்னு தெரியல, நான் இப்போ தான் பார்க்குறேன். ஸோ 2 லைட் இருக்கும்னு நினைக்கிறேன், 2 கலரில் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, இது ஒரு பாக்ஸ் இருக்குது. இது கம்பி மத்தாப்பு 12 சென்டிமீட்டரு பெருசு. இது ஒரு 2 பாக்ஸு. இது பார்த்திங்கன்னா கம்பி மத்தாப்பு கலரு எலக்ட்ரிக், இது 7 சென்டிமீட்ரு. இது ஒரு 10 பாக்ஸு ஒரே இதாக வாங்கினோம். ஸோ இது ஒரு 10 பாக்ஸு.
மக்களே, குருவி வெடி பார்த்திங்கன்னா ஒரு 4 பாக்கெட் வாங்கியிருக்கோம். ஒவ்வொரு பாக்கெட்லேயும் 5 5 பீஸ் இருக்கும். ஸோ இது ஒரு 4 பாக்கெட்டு. லக்ஷ்மி வெடி கேட்டிருந்தோம். இவங்க ஏதோ பீம், சோட்டா பீம் மாதிரி ஏதோ போட்டு ஒரு வெடி கொடுத்துருக்காங்க. I think Lakshmi வெடி பதிலாக தான் இதை வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு 2 பேக் இருக்குது. ஒவ்வொரு பேக்லேயும் 5 5 பீஸ் இருக்குது. இது எப்படி இருக்குன்னு தெரியல. I think maybe Lakshmi வெடி மாதிரி தான் வெடிக்கும், ஆனால் எந்த மாதிரி எஃபெக்ட் இருக்குன்னு தெரியல. 12 சென்டிமீட்டர் இது. இது ஒரு ரெட் ஸ்பார்க்லர்ஸு, இது ஒரு பாக்ஸு. டபுள் ஷாட்டு, இது ஒரு 2 பேக் வாங்கியிருந்தோம். பேப்பர் பாம் இது ஒரு 1/4 கிலோ பேப்பர் பாம், இது ஒரு பாக்ஸ் வாங்கியிருந்தோம். I think இது 60 ரூபா வரும். ஹைட்ரஜன் பாம் மக்களே, இது ஆல்ரெடி என்கிட்ட பழைய பட்டாசுல இருந்துச்சு, எனக்கு தெரியாமல் வாங்கிட்டேன். இது ஒரு பாக்ஸ் இருக்குது. அப்புறம் வரி பிஜிலி, இது ஒரு பேக்கெட்டு. சாட்டை பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு சாட்டை 2 பாக்ஸ் வாங்கியிருந்தோம். மக்களே, சரம் பார்த்தீங்கன்னா 100 சரம், அது 2 பாக்ஸு, ஐ மீன் 2 பேக் வாங்கியிருக்கோம். ஸோ இது 2. தென் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா துப்பாக்கி, அப்புறமேட்டு துப்பாக்கிக்கான ரிங் கேப்பு. ஸோ இது வாங்கியிருக்கோம். ஸோ இதெல்லாம் சூப்பராக வெடிக்குது, யூஸ் பண்ணி பார்த்தேன், செம்மையாக இருக்குது. ஸோ அவ்வளோதான் மக்களே. ஸோ 2100 ரூபாய்க்கு அவ்வளோதான் மக்களே. இது ஒர்த்தா இல்லையான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு 2100 ரூபாய்க்கு ஓகே, ஓரளவுக்கு இருக்குங்கிற மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா மக்களே, சீட்டு போட்டதில் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கிஃப்ட் பாக்ஸில் பின்னாடி என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு இருக்குது. வாங்க நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நான் இதில் வாங்கினப்ப கிருஷ்ணாவில் வந்து நிறையா ஃபேன்சி ஐட்டம்ஸ் எதுவும் இல்லை, ஃபவுண்டன்ஸ் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. பட் கிஃப்ட் பாக்ஸில் அதெல்லாம் இருக்கிற மாதிரி போட்டிருக்கு. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நீங்கள் சிம்பிளாக வெடிக்கிற மாதிரி இருந்து ஒரே ஐட்டத்தை நிறையா டைம் வெடிக்காமல் ஜஸ்ட் எல்லா ஐட்டத்தையும் கொஞ்சம் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கிஃப்ட் பாக்ஸ் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். கிஃப்ட் பாக்ஸ் வந்து விலை கம்மியும் அட் the same time வந்து நிறையா வெடியும் இருக்கும். உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். தீபாவளிக்கு முன்னாடியே வாங்கிக்கோங்க, இல்லைன்னா தீபாவளி டைம் வந்து ரொம்ப விலை எச்சா இருக்கும். மக்களே பார்த்துக்கோங்க, இதுதான் கிஃப்ட் பாக்ஸு. என்னென்ன இருக்குன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? I think இது ஒரு 500 வரலாம். விலையெல்லாம் போடல, ஏன்னா நம்ம சீட்டில் வாங்கினதுனால விலையெல்லாம் எதுவும் தெரியாது. ஏங்க கலர் பென்சில் போட்டிருக்கா, நான் உள்ளார பார்த்தோம்னா சாட்டை இருக்குங்க. ஸோ
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இது கலர் பென்சில் இல்லை, ஜஸ்ட்டு சாட்டை தான் இருக்குது. அதுவும் சின்ன சாட்டை. நானும் பாக்ஸுக்கு பின்னாடி பென்சில் போட்டிருக்கேன், பென்சில் தான் இருக்கும்னு நினச்சேன். ஏன்னா நான் பென்சில் அதில் வாங்கலை. சோதப்பல் ஒன்று. நீங்கள் இது 50 ஷர்ட்டு சரம் பார்த்தீங்கன்னா குருவி வெடியிலே சின்னது கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி வெடின்னு போட்டிருக்கு, பட் லக்ஷ்மி வெடி இல்லை, குருவி வெடி தான். ஆனால் பெருசு கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு பாக்கெட்டு. ஃப்ளவர் பாட் மக்களே, ஃப்ளவர் பாட் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக் ஸ்டோன் போட்டிருக்கு, இது ஒரு பாக்ஸ் சின்னது இருக்குது. என்னன்னு தெரியல. I think பற்ற வச்சோன்னா ஃபவுண்டன் மாதிரி கொஞ்சம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் இந்த எலக்ட்ரிக் ஸ்டோன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் மக்களே.
சக்கரம் மக்களே, ரொம்ப சின்ன பாக்ஸாக இருக்குது. எத்தனை பீஸ் இருக்குன்னு தெரியல. மேபி ஒரு 5 பீஸ் கூட இருக்கிறது டவுட்டு தான். Kids fancy item KitKat ஒன்று கொடுத்துருக்காங்க, இதுவும் நல்லாயிருக்கும். பேபி ராக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் 5 பீஸ் தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒர்த் இல்லை. ஸ்னேக் கொடுத்துருக்காங்க, இல்லை ஒரு 2 பீஸ் இருக்குது. ஜஸ்ட் ஒரு பட்டாசு மாதிரி தான் இருக்கும். பிஜிலி பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க, ரொம்ப சின்னது. இது மேபி ஒரு 30 பீஸ் அந்த மாதிரி இருக்கும். 50 பீஸ்ன்னு போட்டிருக்கு, தெரில. ஆனால் அந்த அளவுக்கு இருக்க மாதிரி தெரியல, ரொம்ப சின்னதாக இருக்குது. இது ஒரு ஃபேன்சி ஐட்டம் ஒன்று கொடுத்துருக்காங்க. நைட் டைம் வச்சுன்னா நல்லாயிருக்கும். I think flower pot மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்கும். ரோல் கேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. சின்னது சரம் ஒன்று கொடுத்துருக்காங்க. வெறும் 10 பீஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒன்று கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் சக்கரா ஸ்பெஷல்ன்ட்டு ஒரு 5 பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சின்னதாக இருக்குது. லைட் கேண்டின்னு சொல்லிட்டு பென்சில் கொடுத்துருக்காங்க. இதில் அந்தளவுக்கு இல்லை, இதுலேயும் 5 தாங்க இருக்குது. புல்லட் பாம் ஒன்று கொடுத்துருக்காங்க, ரொம்ப சின்னதாக இருக்குது. இதுலேயும் ஒரு 4-5 பீஸ் தான் இருக்க மாதிரி தெரியுது. ஜி பூம்பா ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, சின்னதாக இருக்குது. பாம்பு பட்டாசு மக்களே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்பி மத்தாப்பு 7 சென்டிமீட்டர் 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த கிஃப்ட் பாக்ஸில். நானும் பெருசாக இருக்குன்னு எதிர்பார்த்தேன், ஆனால் அந்தளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஒர்த்தா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒர்த்து இல்லை. நீங்கள் பின்னாடி பாக்ஸை பார்த்து வாங்கும்போது நிறையா இருக்க மாதிரி தோணும், பட் உள்ளார ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிஃப்ட் பாக்ஸில் இருந்த பட்டாசுங்க. இதெல்லாம் நம்ம வாங்கின பட்டாசு. ஸோ அவ்வளோதான் மக்களே, இந்த வருஷம் தீபாவளிக்கு இவ்வளோதான். ஸோ இது உங்களுக்கு ஒர்த்தாக இருந்துச்சுன்னு தோணுங்க. எனக்கு என்னமோ நார்மலாக போய் ரீட்டெயிலில் வாங்கினது தான் நல்லா இருக்குன்னு தோணுது. என்ன இது ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கலனாலும் இதோட கம்பேர் பண்ணும்போது இது ரொம்பவே பெட்டராக தான் இருக்குது. ஏன்னா குவான்டிட்டியும் நல்லா இருக்குது, குவாலிட்டி ஓரளவுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பழைய பட்டாசுங்க மாதிரி இருக்குது. மேபி சேல் ஆகாத ஓல்டு பட்டாசெல்லாம் கிஃப்ட் பாக்ஸாக போட்டு கொடுத்துருவாங்க போல். பார்த்துக்கோங்க. டிவைன் ஃபெஸ்டிவல் Crackers போட்டிருக்கு, பார்த்துக்கோங்க மக்களே. ஓகே ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய், டேக் கேர்.